இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து கீ வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை தபால் தந்தியினர்கிட்ட வரும். ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது வீடு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று சாதா பெட்ரூம். கபோர்டு ஒர்க்கு கிடையாது. ஒரு பூஜை ரூம் வந்துடும். வீடு நல்லா பெரிய வீடு தான். வாடகை வந்து பத்தாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா பேசிக்கலாம் அட்வான்ஸு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வா வீடு வந்து கீ வீடு தான். ஹால் பெரிய ஹால் தான். கிச்சனும் நார்மலான கிச்சன் தான். பின்னாடி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. ஓடிஎஸ்ஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். நம்ம கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை கமிஷனாக வாங்குகிறோம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து பத்தாயிரரூவா தான் வாடகை. அந்த வீடு இதோட கொஞ்சம் சின்ன வீடாக இருக்கும். அதுவும் வாசல் கிழக்கு பார்த்த வாசல் தான். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். அதுவும் அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா தான். அந்த வீடியோ அந்த வீடோட லிங்க் வந்து வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் லிங்க்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு வீடுமே பத்து ரூபா தான் வாடகை. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணுங்கள்.